அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரங்க எந்த சூழலிலும் சமநிலையை பேணுவாங்க. சண்டை பிரச்சனை வந்தாலும் நிதானமாக சமாளிக்கக்கூடியவங்களா நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க பேசுனா கோபப்படுறவங்களோட மனசு கூட தளர்ந்து போயிடுங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சில் நிதானம் இருக்கும், தெளிவு இருக்கும், நகைச்சுவை இருக்கும். சிறிய சிறிய விஷயத்திலேயே சிரிக்க வைக்கும் குணம் இவங்க கிட்ட இருக்கு. குழந்தை மாதிரி மனசுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்கக்கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க எளிதில் நல்ல பெயர் சம்பாதிக்கும் குணமும் தோல்வி கண்டு துவண்டு போகாத போராட்ட குணமும் உடையவங்க. நீதி, நியாயம், தர்மம் ஆகியவற்றை உயிர் மூச்சாக கருதுவாங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தியால துலாம் ராசிக்கு பலவிதமான குழப்பங்கள் நீங்கி வருமானம் பெருகும். குடும்பத்திலும் வெளிவட்டத்திலும் மதிப்பு உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எந்த துறையில் இருந்தாலும் புகழின் உச்சியை அடையலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால வீட்டில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். மன அழுத்தம் குறையும். சொத்துக்கள் தொடர்பான தடைகள் நீங்கும். தொழில் மந்த நிலை மாறும். மன அமைதி கிடைக்கும். வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். சொத்துக்களால் உயர்வு ஏற்படும். குரு பகவான் திருமண வாழ்க்கையிலும் கூட்டு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. செவ்வாய் கிரகத்தால் அதிர்ஷ்டம் மற்றும் தெய்வ அருள் கிடைக்கும். புதன் வாக்கு ஆற்றலை அதிகரிப்பாரு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு செகண்ட் ஹேண்ட் சான்ஸ் போல நிலையான தொழில், பெரிய பதவி, சொத்து யோகம், மன அமைதி, நல்ல திருமண யோகம், வெளிநாட்டு வாய்ப்பு, கலை அழகு, பிஸ்னஸ் எல்லாவற்றிலும் உயர்வு ஏற்படும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். கோர்ட்டு கேஸ் சாதகமாக முடியும். சனி, சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களும் நலமாக அமைவதால வாழ்க்கை தங்கமாக மாறப்போகுது. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. கருப்பு நிற உடை, நீல நிற உடை, கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து தானம் கொடுக்கலாம். சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயால தீபம் ஏற்றலாம். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போடுங்க. தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நம்மளோட துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் விலகப் போகுது, நினைத்தது நடக்கப் போகுது, பகைவர்களை வீழ்த்தும் வலிமை கிடைக்கப் போகுது, பணவரவு அதிகமாக போகுது, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாக போகுது, பிள்ளைகளால் இருந்த சங்கடங்கள் மறைய போகுது, கோர்ட்டு கேஸ்ல வெற்றி கிடைக்க போகுது, சமுதாயத்துல அந்தஸ்து உயரப்போகுது, புதிய வீடு கட்டி குடியேற வாய்ப்பு கிடைக்க போகுது, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த இடையூறுகள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, தொழில் சங்கடம், தடைகள், விரோதம், வீண் செலவு, கடன் தொல்லை, பிள்ளைகளால் இருந்த மன வருத்தம், கல்வியில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி ஓடப்போகுது. குலதெய்வ அருள் கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்ல வெற்றி கிடைக்க போகுது. வியாபாரத்துல லாபம் கிடைக்க போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. புதிய சொத்து சேர்க்கை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் ஏற்பட போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலகி கணவன் மனைவி பிரச்சனை, பூர்வீக சொத்து வழக்கு எல்லாமே சரியாகும். மன ரீதியான நெருக்கடிகள் நீங்கும். முயற்சிகளில் வெற்றி, பணவரவு அதிகரிக்கும். கோர்ட்டு கேஸில் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கும் கனவு நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே உடைபட போகுது. உங்கள் வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை காணல் நீரா மறைய போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். பண விஷயத்துல கவனமாக இருங்க. வரக்கூடிய வருமானத்தை உங்களுக்காக பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க நல்ல மனது உடையவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவங்க, நீதி மற்றும் நேர்மைக்கு துணை நிற்கக்கூடியவங்க. இவங்க மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம பொறுமையுடன் இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து நிம்மதி இல்லாம தவிக்கிறாங்க. வருமானம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் சுமை ஏற்படுது. தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வெறுங்கையுடன் இருக்கும் மனநிலை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க நேர்மையாகவும் நீதியாகவும் வாழ்ந்தும் மற்றவர்களால ஏளனமா பார்க்கப்படுறாங்க. இவங்க கடினமாக உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைக்கிறதில்ல. மற்றவர்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டாலும் அவர்களே துரோகம் செய்கிறார்கள். மனசாட்சிக்கு விரோதமாக நடக்காம தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருது அப்படிங்கிற கேள்வி இவங்க மனசுல ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்க கேள்வியா இருக்கு. துலாம் ராசிக்காரங்க நியாயத்தை தேடுபவர்கள், அழகானவர்கள், கலை மற்றும் பேச்சு திறமை உடையவங்க. இவங்க மற்றவங்களுக்கு பாதிப்பு வராத வகையில தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவாங்க. மற்றவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் பேசுவாங்க. ஆனால் இவங்க கஷ்டப்படும் போது யாரும் உதவிக்கு வர்றதில்லை. மனதளவில் போராடி எல்லாவற்றையும் சமாளித்து ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களின் பலவீனம் முடிவெடுப்பதில் தாமதம் ஏற்படுவது, பணம் கையில் தங்காதது, உறவுகளில் அதிக எதிர்பார்ப்பு வைக்கிறது. இவங்க
வாயுபுத்திரன் அனுமனை வழிபட்டா சனி பாதிப்பு குறையும், பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் அமைதி நிலவும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்யணுங்க. வாழ்க்கையில சோதனைகள் நீங்கும். ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெறவும் பரமேஸ்வரனை வழிபாடு செய்யணும். கல்வி மற்றும் வேலையில வெற்றி பெற முருகனை வழிபாடு செய்யணும். தினமும் காலை சூரிய உதயத்தில் அனுமனை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி உங்களுடைய இன்பங்கள் இரட்டிப்பாக நடக்குங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்கு சனி பகவானுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அனுமனை வழிபடுறது தைரியத்தையும் மன உறுதியையும் கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெள்ளை மலர் மற்றும் பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யணுங்க. சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்யணுங்க. மஞ்சள் மலர் மற்றும் மஞ்சள் ஆடை தானம் கொடுக்கலாங்க. இதனை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. தினமும் ஸ்ரீ சுப்பிரமணிய மந்திரத்தை சொல்வது உங்க வாழ்க்கையில கல்வி, வேலை, ஆரோக்கியத்துல வளர்ச்சியை கொடுக்குங்க. துலாம் ராசிக்கு நியாயம், நல்ல மனது, உதவி செய்யும் குணம் ஆகியவை முக்கியமான சக்தியா இருக்கு. அனுமன், லட்சுமி, குரு பகவான் வழிபாடு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்கும். செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பாதிப்பு இருப்பதால முயற்சிகள் தாமதமாக பலனளிக்கும். ராகு கேதுவின் நிலையால நம்பிக்கைக்கு உரியவர்களே துரோகம் செய்வாங்க. நல்ல வேலை செய்தாலும் மற்றவர்களுக்கு தெரியாம போகும். பணம் கையில் தங்காம உதவி செய்வதால சீக்கிரமா நீங்க இழந்துருவீங்க பணத்தை. சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுது. பணம், வேலை வாய்ப்பு, உறவுகள் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. கஷ்டம் என்பது ஒரு சோதனை காலந்தாங்க. வீழ்ந்து போக மாட்டீங்க நீங்க. கஷ்டம் அனுபவித்த பிறகுதான் முன்னேற்றம் ஏற்படும் உங்க வாழ்க்கையில. ஆன்மீக சிந்தனை, சனி வழிபாடு, அனுமன் வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல பலனை கொடுக்குங்க. காலபுருஷ சக்கரத்துல 7வது ராசியா வலம் வரக்கூடிய துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்காரு. தேவர்களால முடியாத விஷயத்தை கூட செய்யக்கூடிய தன்மை இருந்தும் அதை சரியாக பயன்படுத்த தெரியறதில்ல இவங்களுக்கு. ஜாதக கட்டத்துல 1, 9, 11ஆம் பாவங்கள் சாதகமாக இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க முயற்சியை கைவிடக்கூடாதுங்க. வெற்றி தாமதமாகுமே தவிர வராமல் போகாது. குடும்பத்துல மனக்கசப்பு அதிகமா இருந்தா எதிர்பார்ப்புகளை குறைச்சு கடமையை மட்டும் செய்யுங்க. சனி மற்றும் குருவின் நிலை ஜாதகத்துல எப்படி இருக்கு என்பத
ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. சுக்கிரன், குரு, சூரியன் நல்ல பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில. சனி, செவ்வாய், ராகு, கேது கஷ்டங்களை அதிகமாக கொடுப்பாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, தைரியமா இருக்கணுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அருமையான மாதமாக இருக்க போகுதுங்க. கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பான மாதங்க. ஏன்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தில் 8ஆம் இடத்திலிருந்து அருள் பாலிக்கிறார். திருவண்ணாமலை தீபம் மற்றும் பரணி தீபம் இந்த மாதத்தில் முக்கியத்துவம் பெறுது. பரணி தீபம் முன்னோர்கள் மற்றும் குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிட்சம், செல்வாக்கு, வசதி, லட்சுமி கடாட்சம் போன்ற விஷயங்களுக்காக ஏற்றப்படுது. திருவண்ணாமலை தீபத்தை தரிசிப்பது புண்ணிய பாக்கியம், முன்னோர்களின் சாப நிவர்த்திக்கு வழிவகுக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் முடிந்தவரை எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து வாழ்பவர்கள். குடும்பத்தின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்பவர்கள். ஆனால் அவர்கள் செய்யும் உதவிகள் மதிக்கப்படாமல் போகலாம். அவர்கள் இரக்க குணம் கொண்டவர்கள், கடவுள் மீது அதீத நம்பிக்கை உடையவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்வதால் கஷ்டப்படுகிறார்கள். கார்த்திகை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 யோகங்கள் இருக்கு. கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் மாற்றத்தின் காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்த மாதம் என்பதால் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். கார்த்திகை மாதத்தில் தினமும் முருகனை நினைக்கலாம். முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் குளித்து முடித்து வீட்டில் தெய்வங்களுக்கு பூஜை செய்து முருகப்பெருமானின் படத்துக்கு முன் விபூதியில் ஓம் நமோ குமாராய நம என்று எழுதவும். அமைதியாக உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி 108 முறை இந்த மந்திரத்தை ஜெபிக்கவும்.
இப்படி விரதம் இருந்தால் முருகப்பெருமான் ஆனந்தத்தை அள்ளித் தருவார். சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கை புதிதாக ராஜயோகத்தை உருவாக்குகிறது. அதீத ராஜயோகத்தை உருவாகிறது. குருவினால் சப சப்தவ யோகம் உருவாகிறது. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வேசி யோகம் உருவாகிறது. இதனால் துலாம் ராசிக்கு செல்வ செழிப்பு மேலோங்கும். ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். தனகாரகன் செவ்வாய் பகவான் தைரியத்தையும் வருமானத்தையும் கொடுக்கிறார். கார்த்திகை நட்சத்திரம் கடவுள் வழிபாட்டுக்கு உகந்தது. கார்த்திகை திருநாளில் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து விரதம் இருந்தால் முத்தான வாழ்க்கை கிடைக்கும். புதாதிய ராஜயோகம், சப்த ராஜயோகம், வேச யோகம் துலாம் ராசிக்கு சாதகமான பலன்களை தரும். சூரியனுடைய வீட்டில் இருந்து இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பது வேஜ யோகம். இது ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரியனால் உருவாக்கப்படுகிறது. ஜனன கால ஜாதக கட்டத்தில் சூரியன் இருக்கும் ராசிக்கு அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருப்பதால் இந்த யோகம் பலிக்குங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். இந்த யோகம் நிச்சயமா பலிக்கும். இந்த யோகத்தின் பலன் என்னவென்றால் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக திட்டமிட்டு பணிகளை செய்து வெற்றி பெறலாம். துலாம் ராசிக்கு இந்த மாதம் சாதகமாக இருந்தாலும் முன்கோபம் கூடாது. பொறுமையுடன் நிதானமாக செயல்பட வேண்டும். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க வேண்டும். வேலையில் அழுத்தம் இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் நினைத்த காரியம் கைகூடும். நெகட்டிவான எண்ணங்களை தூக்கி எறிய வேண்டும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். குலதெய்வத்தை வழிபட வேண்டும். தினமும் இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். வீட்டை விட்டு வெளியே போவதற்கு முன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்திருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் கஷ்டங்களை கொடுக்காமல் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துள்ளது. இருந்த நெருக்கடிகள் எல்லாம் சரியாகி நினைத்ததெல்லாம் கைகூடி வரும். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.